வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகத்துக்கு பின்னாடி பொங்கல் வச்சாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து வைக்கும்போது சொந்த பந்தம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருந்தாங்க. கோயிலே ஜே ஜேன்னு இருந்துச்சு. அதில் ஒரு ஏழு எட்டு பேர் ஒரே யூனிஃபார்ம் சேரீ கட்டியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு கலரும் டிசைனும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா சாமிக்கும் பட்டெடுத்து கொடுத்துட்டு எல்லா சாமிக்கும் தேங்காய் பழம் அபிஷேகம் பண்ணாங்க. விநாயகர், முருகன், ஐயப்பனுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காளியம்மனுக்கு வந்து தேங்காய் பழம் அபிஷேகம் பண்ணணும். எல்லா சாமிக்கும் நெய்வேத்தியம் பொங்கல் ப வச்சாச்சு. வந்து இங்கேயும் காளியம்மனுக்கு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சந்தனம் குங்குமம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விபூதி குங்குமம் பிரசாதமாக கொடுப்பாங்க. பக்கத்துலேயும் டெய்லி கிழிக்கிற காலண்டர் பேப்பர் வச்சுருக்காங்க. நம்ம விபூதி குங்குமத்தை அதில் கொட்டி வச்சுக்கலாம். அப்புறம் கோயிலில் எல்லோரும் உக்காந்தாச்சு. உக்காந்த பின்னாடி அங்கனே இலை போட்டு எல்லாருக்கும் பொங்கல் வச்சாங்க. எல்லோரும் அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக கிளம்புனாங்க. பரவாயில்ல, எல்லாம் லைனாக நின்று வீடியோவுக்கு போஸ் கொடுக்குறோம்னவே நல்லா பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. இப்படி நம்ம எடுத்து போடுறதுனால அடுத்தடுத்து பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் வரவும் டெய்லியும் காலையில் சாமி கோயிலுக்கு போய் கும்பிட்டுறதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காளியம்மன், விநாயகர், முருகன், ஐயப்பன் சொல்லி எல்லா சாமியும் ஒரே இடத்துல வச்சு சாமி கும்பிட்டுக்கிறோம். அதுக்கடுத்து முத்தாலம்மனை கும்பிடலான்னு வந்தாங்க. இவ்வளவு நாள் நானும் ஒரு சிலர் மட்டும் கும்பிடுவேன். காலையில் நான் வெள்ளனாவே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த முத் முத்தாலம்மனுக்கு கும்பாபிஷேகத்துலேருந்து டெய்லி விளக்கு போட்டுட்டு வரேன். சாமி எல்லாத்துக்கும் நல்லா சோத்தை கொடுக்கட்டும்.
அதுக்குள்ள கா காமாட்சி அம்மன்.
அவங்களும் வந்து மாலை வாங்கி போட்டு பட்டு உடுத்தி தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணி பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுருந்தாங்க.
காமாட்சி அம்மன்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. விநாயகர் கோயிலில் கூட ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் வெயில் அடித்ததுனால கிளாரிட்டி கம்மியாக இருந்துச்சு. இங்கே வந்து பின்னாடி நல்லா இருந்துச்சு. இவ்வளோ ஆளுகளை கோயிலில் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா.
மேலே புல்லரிச்சு போச்சு. பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக ஒரே கலராக எவ்வளோ ஒற்றுமையாக அழகாக இருக்காங்க. எல்லாருமே எப்போவுமே சாமி கும்பிட்டா ஒன்று போல் யூனிஃபார்ம் சரி எடுப்பாங்க.
கூட வேணுமா?
எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஒற்றுமையாக ஒன்று போல் கட்டிட்டு வருவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலே இங்கே வெளியூருக்கு அலையாமல் உள்ளூரில் பக்கத்தில் சாமி கும்பிடும்போது அவ்வளோ மனசு திருப்தியாகவும் அமைதியாகவும் இருக்கும். நீங்களும் உள்ளூருக்குள்ளே கோயில் இருந்தால் டெய்லியும் போய் சாமி கும்பிடுங்க, மனசு அமைதியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நான் தாங்க அம்மாவுக்கு பொங்கல் வச்சு கூட்டம் அதிகமாக இருக்குது. மற்ற நாள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அன்னைக்கு மட்டும் அலங்காரமெல்லாம் நிறைய பூ வர்றதுனால ரொம்ப அலங்காரமும் பண்ணி அம்மாவும் சாமி எல்லா சாமியும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
விநாயகருக்கு வந்து அருகம்பூவில் மாலை கட்டி கொண்டு வர்றாங்க. முருகனுக்கு செவ்வரளி பூவில் மாலை கட்டி கொண்டு வர்றாங்க. அப்புறம் ஐயப்பனுக்கு வந்து துளசியில் மாலை கட்டி கொடுக்குறாங்க. அம்மாவுக்கு எந்த எல்லா பூவிலையும் மாலை கட்டலாம், உதிரியாகவும் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆ,
அம்மாவுக்கு ஒரு சிலர் ஜடை, கம்மல், மூக்குத்தி, பொட்டு எல்லாமே ஒவ்வொரு பொருளாக வாங்கி கொடுத்துட்ருக்காங்க.
எங்க சாமி விளக்குக்கே நாங்க தான் ரெண்டு செங்கலை தூக்கி வச்சோம். இதை யாருமே கண்டுக்கல.
அடுத்து கிரீடம் வாங்கலாம்னு இருக்கோம். உண்மையிலே ஒவ்வொரு பொருளாக சேர்த்து அம்மாவை அலங்காரம் பண்ணி பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னா, அம்மாவுக்கு நீங்கள் எல்லாம் அப்படி ஒரு சில வேலைகள் செய்கிறீங்க, ஒரு டீமாக ஒருங்கிணைச்சு ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கங்க. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு கோயில் திருவிழாவோ அப்படின்றம்போது டக்குன்னு உங்களை கூப்பிட்டோம்னா ஒரு சில வேலைகளை செஞ்சு முடிச்சிடலாம். அன்னைக்கு நீ வா நான் வான்னு சொல்லி கூப்பிடாம ஒரு டீம் இருக்குது, அவங்ககிட்ட சொன்னால் அந்த வேலையை முடித்து கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், நான் அதுக்கப்புறம் இந்த நானுமே யோசித்தேன். ஆமாங்க, கோவிலுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகளை செய்ய நாலஞ்சு பேர் இருக்காங்க.
இந்த நான் போய் கொடுக்குறேன்.
அவங்கள ஒருங்கிணைச்சோம்னா நம்ம கோயிலுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு கொடுத்துக்கலாம்.
நாளைக்கு தானே வைக்க போறாங்க. லைன் இருக்கு. ஆ, வச்சுருக்கேன் நம்பர்.
ஏற்கனவே ஆள் இருக்காங்க, இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை செஞ்சு கொடுக்கலாம்.
பிரசாத்தில் கொடுத்துட்டு வந்து எடுத்துக்கலாம்னு நினச்சி.
எல்லாரும் அமர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அவ சார்பா.
இந்த சாமி எல்லாருக்கும் துணை இருந்து எல்லாத்துக்கும் நல்லா சோத்து கொடுக்கட்டும். சொத்து சுகம் அதிகமாக தேவையில்லைனாலும் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்ந்தாலே நம்மளுக்கு பெரிய சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.